வணக்கம், நான் விரேச்சல் தீபிகா, தேர்ட் பிகாம். இன்றைய செய்தி: தேவை தீவிர கவனிப்பு. நாட்டின் பிற மாநிலம் உடன் ஒப்பிடுகையில் தமிழகம் ரொம்பவே முன்னேறி இருக்கிறது. மருத்துவமனையில் தரமான சிகிச்சை கிடைக்கின்றன. மற்ற மாநிலங்களை காட்டிலும் தமிழகத்தில் சுகாதார படித்து விழிப்புணர்வு அதிகமாக இருக்கிறது. அதே நேரம் மாநிலத்தின் ஒரு சில பகுதிகளில் மரபணு சார்ந்த நோய் பாதிப்புகள் தீவிரமாக இருப்பதோடு அவை வெளியில் பெரிதாக பேசப்படாமல் இருக்கின்றன. இது ஒன்றுதான் தர்மபுரி, கிருஷ்ணகிரி, சேலம், திருவண்ணாமலை மற்றும் வேலூர் மாவட்டங்களில் மலை கிராமங்களில் அதிகரித்து வரும் இரத்த சிவப்பான சார்ந்த மரபணு நோய்கள், தேவையான புரசத்து குறைபாடு காரணமாக இரத்த சிவப்பணுக்கள் சிதைவது இதற்கு காரணமாக கூறப்படுகிறது. இந்த இரத்த சிவப்பணு சார்ந்த குறைபாடுகள் தலசேமியா, சிக்கல் செல் இரத்த சோகை, ஹீமோபிலியா பல விதங்களான இருக்கிறது. இந்த நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு சிகிச்சை அளிப்பதற்கு தர்மபுரியில் ஒருங்கிணைத்த ஹீமோசியா மற்றும் ஹீமோகுளோபினோபதி அரசு சிகிச்சை மையம் செயல்படுகிறது. இன்றைய நிலவரம் படி அந்த மையத்தில் 245 நோயாளிகள் சிகிச்சை பெற்று வருகின்றார்கள். மாதத்திற்கு 2 முறை இரத்தம் ஏற்றம் வேண்டும் அல்லது அறுவை சிகிச்சை மூலம் எலும்பு மஞ்சை மாற்றம் வேண்டும். அதற்கு 30 லட்சம் ரூபாய் வரை செலவாகிறது. இந்த நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு பெரும்பாலும் பொருளாதாரத்தில் மிகவும் பின்தங்கியுள்ளவர்களாகவே இருக்கின்றனர். இவர்களுக்கு மாதம் இருமுறை அவர்கள் தொலைதூர கிராமங்களில் இருந்து தர்மபுரி வந்து ரத்தம் ஏற்றி செல்வது என்பது அவர்களின் பொருளாதார நிலையில் பெரும் சுமையாக இருக்கும்போது 30 லட்சம் ரூபாய் வரை செலவு செய்து அறுவை சிகிச்சை செய்தது என்பது கனவிலும் இயலாத காரியமாக இருக்கிறது. இது போன்ற நோய்க்கு நெருங்கிய உறவில் திருமணம் முடிப்பது ஒரு காரணமாக கூறப்படுகிறது. முதலில் இந்த மக்களுக்கு இது குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். நெருங்கிய உறவுகள் திருமணத்திற்கு இருக்கும் மருத்துவ ரீதியான பாதங்களை புரிய வைக்க வேண்டும். அடுத்த இரத்த வருமானம் சார்ந்த இந்த நோய்களுக்கான நிரந்தரமான அறுவை சிகிச்சை மருத்துவமனையில் குறைபட்சம் எந்த நோய் பாதிப்புள்ள மாவட்டம் மருத்துவமனையில் ஏதாவது கொண்டு வர வேண்டும். சார்ந்த குறைபாடு இல்லாத மாநிலமாக தமிழகத்தை மாற்றுவதற்கு அரசு முன்வர வேண்டும். நன்றி.